மூணு ஜுசு ஒரு மணி நேரம் போதும். நீங்க ஒரு மூணரை மணிக்கு எழுந்திருச்சு நின்றால் நாலரை மணிக்கு ஓதி முடிச்சிடலாம். குர்ஆன்ல ரெண்டு ரெண்டு சூரா, ரெண்டு ஒவ்வொரு நாலு ரக்க எட்டு ரக்காத்து தொழணும். ரெண்டு ரக்காத்துக்கு ஒரு ஜுசு அல்லது அரை ஜுசு கணக்கெடுங்க. நான் மூணு ஜுசு இல்லாம தஹஜ்ஜத் நீண்ட காலம் முடித்ததில்லை. நான் நிறைய பெருமைக்கெல்லாம் சொல்லல, நிறைய காலம் மூணு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிக்கிறது. சஃபர்ல குர்ஆன் தான், போயிட்டு இருந்தா குர்ஆன் ஓதுறது. இங்க வந்து ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துட்டோமா குர்ஆன் ஓதிக்கிறது. ஒரு நாளைக்கு பத்து ஜுசு. நான் முத்தர் முதரிசாக தரிசல இருக்கிறேன், இமாமத்தில் இருக்கிறேன், நீண்ட பயணங்கள், நிறைய ஹிதுமத்துகள், சமூக ஹிதுமத், வீட்டு ஹிதுமத் எல்லாம் சரி. ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துட்டோம்னா ஒரு ஒன்னரை ஜுசுவை முடிச்சிடுறது. என்ன பெரிய விஷயம்? குர்ஆனோடு கிடைக்கிற அந்த தொடர்பு, அல்லாஹ்வோடு ரசூலோடு நீங்கள் அழகிய பேரை பெறுகிறீர்கள் என்பதையும் இங்கே நான் பதிவு செய்கிறேன். இன்னும் சரியாக பத்து நிமிடம் இருக்கிறது. அல்லாஹ் எவ்வளவு செய்தியை தருவானோ எடுத்துக்கொள்ளுங்கள். எங்கள் வாழ்க்கையையும் நாங்கள் அடையாளம் காட்டுகிறோம். காரணம், நீங்கள் வாழ வேண்டும். நாங்கள் வெறும் வார்த்தைகளை ஒப்படைக்கவில்லை, நாங்கள் வாழ்ந்து காட்டுகிறோம் என்று சொல்வதெல்லாம் நீங்கள் வாழுங்கள், முடியாதுன்னு ஒண்ணும் இல்லை. குர்ஆனோடு சஹாபிகள் வாழ்ந்தார்கள், தாபிஈன்கள் வாழ்ந்தார்கள், இமாம்கள் வாழ்ந்தார்கள். ஷாஃபி இமாமை பத்தி படிக்கலையா? ரமலான்ல பகல்ல ஒரு குர்ஆனை முடிப்பாங்க, ராத்திரி ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. இதெல்லாம் என்ன பொய்யானதா மிகைப்பானதா? நோன்பு பிடிச்சிட்டு ஒரு குர்ஆனை முடிக்கணும்னா லேசா? பகல்ல ஒரு குர்ஆன். இமாம் அல்லாலும் அபூ ஹனீஃபா தினமும் இரவு ஒரு குர்ஆனை முடிக்காம அவங்களுடைய பகல் வந்ததில்லை என்று படித்த செய்தி ஆச்சரியம் இல்லையா? இதை தாண்டி நான் சொல்வேன், உஸ்மான் இப்னு அஃபான் மூன்றாவது ஜனாதிபதி. உஸ்மான் இப்னு அஃபான் மூன்றாவது ஜனாதிபதி. உஸ்மான் இப்னு அஃபானை காபாவில் நாங்கள் காணுவோம். மகாம் இப்ராஹிமுக்கு நேரா ஒரு தூணு நிக்குதுன்னு நினைப்போம். மகாம் இப்ராஹிமுக்கு நேரா ஒரு தூணு நிக்குதுன்னு நினைப்போம். நீண்ட காலமா அந்த இடத்துல யாரும் போய் நிக்க முடியாது. நாங்கள் அறிந்தோம், சையதுனா உஸ்மான் ராத்திரி இஷாவுக்கு மேல அந்த இடத்தில் வந்து நிற்பார்கள். சுபுக்குள்ளால் ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். உஸ்மான் இப்னு அஃபானை நம்ம பைத்து சொல்லும் போது அவங்களை எப்படி சொல்வோம்? ஜாமிஉல் குர்ஆன். குர்ஆனை இந்த உலகத்துல திரட்டி கொடுத்த பெருமகனார். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கிறாங்க. ராத்திரி பூரா, பகலெல்லாம் நாட்டின் ஜனாதிபதி பொறுப்பில. குர்ஆன் ஒரு அழகிய வாழ்க்கை. நாள் மூணு பேர்களை சொர்க்கம் தேடுகிறது, ஆசைப்படுது நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் ஒன்று தாளில் குர்ஆன். குர்ஆன் ஓதுறவங்க. அதனால நாம எல்லாரும் ஓதுறவங்களா ஆகணும். பெரிய மனிதர்களுக்கும் சொல்றேன், தாய்மார்களுக்கும் சொல்றேன், நீங்க ஓதுங்க, உங்க பிள்ளைங்க ஓதுவாங்க. உங்க வீடு குர்ஆன் ஓதாம இருக்கக்கூடாது. ஒவ்வொருவர்களும் குர்ஆன் ஓதாமல் நம்முடைய ஒரு நாள் பகலும் இரவும் வரக்கூடாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒரு